இது வரைக்கும் kollywood talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் இப்போலாம் விபத்துகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
அதற்கு காரணம் வாகனங்களை கட்டுப்பாடு இல்லாம ஓட்டுறது தான். அந்த மாதிரி பல விபத்துகளை பார்த்திருப்போம். அதுல நிறைய விஷயங்கள் நம்மள சங்கடத்துல ஆழ்த்தியிருக்கோம். ஆனா சிலர் பந்தாக்காகவும் விளம்பரத்திற்காகவும் பைக்கை வச்சு தேவையில்லாத விஷயங்களை பண்ணுவாங்க. அப்படிதான் இந்த வீடியோல ஒருத்தர் பைக்கை வேகமா ஓட்டிட்டு வராரு. ஆனா பைக்கோட வேகத்தை கட்டுப்படுத்தாததுனால பின்னாடி இருந்தவங்க கீழே விழுந்துடுறாங்க. அதிர்ஷ்டவசமா அவங்களுக்கு எதுவுமே ஆகல. வண்டி ஓட்டிட்டு போகும்போது ஹெல்மெட் போடணும்னு சொல்றாங்க. ஆனா பலரும் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றதே கிடையாது. சாலைகள்ல குறிப்பிட்ட வேகத்தை மீறி ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியும் சிலர் ஆர்வக்கோளாறு காரணமா விபத்துக்கு உள்ளாகுறாங்க. அதுல சிலரோட உயிரும் போயிடுது. இந்த வீடியோ நம்மள சிரிக்க வைக்கிற வகையில இருந்தாலும் அது ஹைவேஸ்லயோ இல்லைன்னா டிராபிக்கா இருக்கிற இடத்துல நடந்திருந்தா பெரிய விபத்தே நடந்திருக்கும்.